வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இறந்து போன முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா வரவிருக்கும் இந்த தை அமாவாசை நாளில் பெண்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அமாவாசைன்னு பார்த்தோன்னா 3 அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, அடுத்ததாக தை மாதத்தில் வரும் அமாவாசை ரொம்பவே முக்கியமானது. வருடம் முழுவதுமே அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் கூட இந்த 3 அமாவாசைகளில் விரதம் இருந்து பித்ருகளை வழிபாடு செய்தாலே நன்மை கோடி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் பார்த்தோன்னா சிறப்பு மிகுந்த தை மாதத்தில் வரும் அமாவாசை இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. அன்றைய வெள்ளிக்கிழமை தினம் அமாவாசை திதி அப்படின்னு பார்த்தோன்னா காலை 8:05 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி அதிகாலை 4:28 மணிக்கு முடிவடையுது. அமாவாசை திதி அப்படிங்கிறது பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையிலேயே துவங்கி விடுவதால் காலையிலேயே நீராடி முன்னோர்களை வணங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம். திதி கொடுப்பதற்கான நல்ல நேரம் என்னன்னு பார்த்தோன்னா காலை 9:30 மணி முதல் 10:30 மணிக்குள்ளே கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் 10:30 12 ராகு காலம் அப்படிங்கிறதுனால இந்த 10:30 மணிக்குள்ள திதியை கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் பெண்கள் சில விஷயங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும், சில விஷயங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு ஒவ்வொன்றாக பார்த்துடலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா இந்த விரதத்தை தாய் தந்தை இல்லாத ஆண்கள் மட்டும்தான் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது விதிமுறை. பொதுவாகவே பார்த்தோன்னா இந்த விரதத்தை பெண்கள், அதுவும் சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது விதி. ஆனால் கணவர் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அப்போது பெண்கள் அவங்களுடைய தாய் தந்தை இறந்து போனாங்கன்னா அவங்கள நினைத்து எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிற கேள்வியும் சந்தேகமும் சில பெண்களிடம் இருக்குது. அவங்க முடிந்தவரை அந்த நாளில் அவங்களுக்கு பிடித்தமான உணவை செய்து படையல் வைத்து முன்னோர்களை வழிபட்டு காகத்துக்கு உணவு வைத்து தான தர்மம் அப்படின்னு சொல்லப்படுகிற அவங்க இறந்து போனவர்களுக்கு பிடித்த பொருள் எதுவாக இருந்தாலும் அதை தானமாக தர்மமாக கொடுத்து வழிபடலாம். இந்த மாதிரி அமாவாசை தினங்களில் சுமங்கலி பெண்கள் படையல் போடுவது, காகத்துக்கு உணவு வைப்பது, உணவு தானம் அல்லது அன்னதானம் அல்லது வஸ்திர தானம் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. முடிந்தவரை அன்று முன்னோர்களை நினைத்து விரதம் இருப்பது, சாப்பிடாமல் இருப்பது, இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, அன்றைய தினம் சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக தலைக்கு குளிக்கக்கூடாது. சில பேர் வீட்டில் பார்த்தோன்னா எண்ணெய் தேய்த்து தலை குளிப்பாங்க. கண்டிப்பாக அந்த விஷயத்தையும் செய்யவே கூடாது இந்த அமாவாசை தினங்களில். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, சுமங்கலி பெண்கள் முன்னோர்களுக்கு படையல் வைப்பதற்காக சமைக்கும் உணவை சமைப்பதற்கு முன்பாக வெறும் வயிற்றோடு அந்த உணவை சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை காலை உணவை சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் கிச்சனை சுத்தமாக துடைத்து க்ளீன் பண்ணி அடுப்பை நன்றாக துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதுக்கப்புறம் படையலுக்கான உணவை ரொம்பவே சுத்தபத்தமாக ஆத்மார்த்த உணர்வோடு அந்த உணவை சமைத்து பரிமாறுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. அந்த அற்புதமான நாளில் தேவையில்லாத வீண் விவாதங்கள், கடும் சொற்கள், மனசில் ஒரு விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இல்லாமல் பெண்கள் பார்த்து கொண்டு எப்பொழுதுமே அமைதியாகவும் சாந்தமாகவும் அந்த நாளில் இருந்து முன்னோர்களுக்கு படையல் வைத்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாளில் கூடுமானவரை பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம் இந்த மாதிரி உணவுகளை கோமாதாவுக்கு தானம் செய்வது அப்படிங்கிறது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெண்களுக்கு கிடைக்க செய்யும் வழிமுறை அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் முடிந்தவரை கோமாதா எங்கே இருக்கோ, கோசாலை எங்கே இருக்கோ அங்கே போய் கோமாதாவுக்கு பச்சரிசி, வெல்லம், அகத்திக்கீரை, வாழைப்பழம் இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து கோமாதாவிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அழகாக அதுக்கு அலங்காரம் பண்ணி கொஞ்சமாக பூ போகும்போதே கையில் எடுத்துகிட்டு போய் பூவவும் வைத்து கோமாதாவின் பின்புறத்தை தொட்டு ஆசிர்வாதம் வாங்கிக்கிட்டு அந்த நாளை முன்னோர்களின் ஆசிர்வாதத்தோடு கோமாதாவின் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம்.
இந்த மகாலய அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படும் புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் எல்லாம் பித்ருகள் எல்லாம் பூலோகம் வந்தடைவார்கள் அப்படின்னும், மகாலய பட்ச காலத்தில் தங்கி இருந்து நமக்கு ஆசிர்வாதம் புரிவார்கள் அப்படின்னும், அதே போல் தை அமாவாசை அன்னைக்கு பித்ருகள் எல்லாம் நம்ம கொடுக்கிற தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு நம் சன்னதிகளுக்கு நல்ல ஆசி வழங்கி பிதிர்லோகம் மீண்டும் திரும்பும் தினமே இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்கள சந்தோஷமாக அவங்களுடைய ஆசிர்வாதத்தை முழுவதுமாக பெற்றுக்கொண்டு அவங்கள பிதிர்லோகம் அனுப்புவதற்கு நம்ம தயார் பண்ணிக்கணும். அது மட்டுமல்ல, நாள் முழுவதும் இந்த அமாவாசை திதி இருந்தாலும் கூட காலை பொழுதிலேயே தர்ப்பணம் கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. உச்சி பொழுது அதுக்குள்ள பிதிர்காரியங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி எள்ளும் தண்ணீரும் ஆண்கள் இறைத்து காகத்திற்கு உணவு வைத்துவிட்டு இந்த ஒரு விரதத்தை முடித்து கொள்ளலாம். அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து செய்யும் வழிபாடு செய்வது தான் தர்ப்பணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் செய்யலாம். தர்ப்பணம் செய்த பின் வீட்டில் இலை போட்டு முன்னோர்களுக்கு படைத்துவிட்டு சாப்பிடுவது மிக மிக ஒரு விசேஷமான விஷயமாக பார்க்கப்படுது. இதில் சிதார்த்தம்னா என்ன அப்படின்னு சில பேருக்கு குழப்பம் இருக்கும். ஒருவர் இறந்தால் அவரை நினைத்து ஒவ்வொரு ஆண்டும் அவர் இறந்த அதே திதியில் நம்ம வீட்டில் அல்லது கோயில்லையோ சென்று செய்யும் வழிபாடு தான் சிதார்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் குறிப்பாக பிண்டம் வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம். குறிப்பாக பார்த்தோன்னா அவர் இறந்த நாளின் போது வரும் திதியில் செய்வது சிதார்த்தம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிதார்த்தத்தை அவங்க இறந்த திதியில் செய்வது ரொம்பவே விசேஷம். பொதுவாகவே பார்த்தோன்னா இந்த தர்ப்பணம் ஒவ்வொரு அமாவாசையும் கொடுப்பது விசேஷம். அதுவும் தை அமாவாசையில் கொடுப்பது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. அந்த விஷயத்தை இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் தை அமாவாசை நாளில் பிப்ரவரி 9ஆம் தேதி அன்னைக்கு செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாம் பெற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் நம் சன்னதிகளும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.